சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் இப்போ என்ன பதிவு பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பன்னெண்டு ராசிகள் உடைய எந்திரங்கள், அதனுடைய எப்படி இதெல்லாம் பயன்படுத்தணும் அப்படிங்கிற பதிவுகளை நம்ம பதிவு பதிவு செய்ய பார்க்குறோம். இப்போ ஒரு ஜோதிடராக இருக்கட்டும், அவங்களுக்கு அந்த ராசிக்குரிய பிரச்சனை, அவங்களுக்குரிய ஜாதகவுடைய கிரகங்கள் அமைப்பை பொறுத்து இந்த எந்திரங்கள் நம்ம அந்த உடைய ராசிக்கு நம்ம இந்த எந்திரங்கள் எழுதி அதனுடைய மந்திரங்களையும் உருவேற்றி நம்ம தாயத்தாக அந்த நபர்களுக்கு கொடுக்கலாம். ரொம்ப சிறப்பு, ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். ஏன் பன்னெண்டு ராசிக்கும் நம்ம மேசத்திலிருந்து மீன வரலும் நம்ம இது இந்த யூடியூப் சேனலில் பதிவு செஞ்சுருக்கிறோம். இந்த பன்னெண்டு ராசிக்கும் இந்த அந்தந்த ராசிக்குரிய எந்திரங்களை நம்ம அந்த கரெக்டான ஓரைகளில் நம்ம வரைந்து அதை சித்தி செய்து அந்த யார் எந்த நபர்களுடைய ராசிக்கு பிரச்சனை இருக்கோ அந்த நபர்களுக்கு அந்த எந்திரங்களை நம்ம தாயத்துகளாகவோ அல்லது மூணுக்கு மூணு அல்லது ரெண்டுக்கு ரெண்டு எந்திரங்களாக வரைந்து நம்ம ஒரு நேமன்ஸ் பண்ணி அவங்க பர்ஸில் வைக்கிற மாதிரி பயன்படுத்த கொடுக்கலாம். அந்த மாதிரியும் கொடுக்கலாம். ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவங்களுக்கு அந்த கிரக நிறங்களின் பிரச்சனை, வேறு எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் இந்த எந்திரங்கள் போட்டு கொடுக்கும்போதில் அவங்களுக்கு நல்லா ரிசல்ட்டு, நல்லா நிம்மதியை கொடுக்கும். ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த முறைகள் இது. இது ஒவ்வொரு நபர்களுக்கும் நம்ம நிறையா நபர்களுக்கு அந்த ராசிக்குரிய எந்திரங்கள் போட்டு நம்ம பூஜை பண்ணி கொடுத்துருக்குறோம். ரொம்ப சிறப்பாக அவங்க இன்றைக்கி நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. நல்லா இருக்குது. இந்த எந்திரங்கள் வந்து நூற்றுக்கு நூறு வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு முறைகள், அற்புதமாக வேலை செய்யக்கூடிய எந்திரங்கள். பன்னெண்டு ராசிக்கும் நம்ம யூடியூப்பில் வந்து தெளிவாக தெள்ள தெளிவாக ஒவ்வொரு ராசிக்குரிய எந்திரங்களும் தெளிவாக கொடுத்துருக்குறோம். அப்படி மந்திரங்களும் உண்டு இருக்குது. மந்திரங்களும் உருவேற்றி கொடுக்கலாம். அல்லது இது நம்ம மனதார ஒரு நம்ம உபாசனை தெய்வமாக இருக்கட்டும், நம்ம இஷ்ட தெய்வமாக இருக்கட்டும், ஒரு சங்கல்பத்தை வைத்து விட்டு நம்ம அதை கரெக்டான முறையில் சித்தி செய்து அவங்களுக்கு நம்ம தயத்தாக நம்ம கொடுக்கும் போதில் அவங்களுக்கு நூற்றுக்கு நூறு அந்த நல்ல பலனை கொடுக்கும். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விஷயம், ஒரு சக்தி வாய்ந்த முறை. பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் தைரியமாக நம்ம செய்து கொடுக்கக்கூடிய மாந்திரிகராக இருக்கட்டும் அல்லது ஜோதிடராக இருக்கட்டும், இது அற்புதமாக வேலை செய்யும். தாராளமாக இந்த பதிவுகளை எடுத்து இந்த நல்ல விஷயங்களை நீங்கள் செய்து கொடுக்கலாம். ஒரு சக்தி வாய்ந்த முறை. அதனால தான் நிறையா நபர்கள் இந்த ராசிக்குரிய எந்திரங்கள் முறைகள் கேட்டிருந்தாங்க. அதை நமது யூடியூப் சேனலில் பதிவு செய்வோம் அப்படிங்கிறதுக்காண்டி பதிவு செஞ்சுருக்கேன். அடுத்த பதிவு பன்னெண்டு சோழிகள் பிரசனம் பார்ப்பது.